சோமாஸ்கந்தர் அறுபத்தி நான்கு சிவ வடிவங்களில் ஒன்றான சோமாஸ்கந்தர் கருணாமூர்த்தியாக அறியப்பெறுகிறார். சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் இடையில் முருகப்பெருமான் குழந்தை வடிவில் நடனமாடிய கோலத்தில் இடது திருக்கரம் பழத்தையும் வலது திருக்கரம் சூசி முத்திரையையும் காட்டியபடியே காட்சி தருவார். இத்திருவுருவம் தமிழகத்தில் மட்டுமே காணப்படுகின்ற சிறப்பான வடிவமாகும். திருமால் சோமாஸ்கந்த மூர்த்தியை தம்முடைய மார்பில் வைத்து பல்லாயிரம் ஆண்டுகள் வழிபாடு செய்து வந்தார். ஒருமுறை இந்திரன் அசுரர்களின் துன்பத்திலிருந்து மீள திருமாலை வழிபட்டார். அவருக்கு திருமால் சோமாஸ்கந்த மூர்த்தியை கொடுத்து வழிபட சொன்னார். இந்த பூஜையின் பலனாக முசுகுந்த சக்கரவர்த்தியின் உதவியோடு இந்திரன் அசுரர்களை வென்றார். வெற்றிக்கு பின்னர் முசுகுந்த சக்கரவர்த்தி சோமாஸ்கந்த மூர்த்தியை தரும்படி கேட்டார். சிலையை கொடுக்க மனமில்லாத இந்திரன் தேவ சிற்பியை கொண்டு அதே போன்று ஆறு வடிவங்களை செய்து முசுகுந்த சக்கரவர்த்தியிடம் காண்பிக்க அதில் சரியான சிலையை முசுகுந்த சக்கரவர்த்தி எடுத்துவிட்டார். அதன் பின்னர் இந்திரன் மனம் மாறி அனைத்து சிலைகளையும் அவரிடமே கொடுத்து பூலோகத்தில் வைத்து பூஜிக்கும்படி அறிவுறுத்தினார். திருமால் இந்திரன் இருவரும் பூஜித்த சோமாஸ்கந்த மூர்த்தியை முசுகுந்த சக்கரவர்த்தி திருவாரூரில் நிறுவினார். மற்ற ஆறு மூர்த்திகளையும் திருநாகைக்காரோணம், திருநள்ளாறு, திருக்காராயில், திருவாய்மூர், திருமறைக்காடு, திருக்கோளிலி ஆகிய தலங்களில் நிறுவி வழிபாட்டிற்கு ஏற்பாடு செய்தார். சோமாஸ்கந்த மூர்த்தியே இத்தலங்களில் தியாகராசர் என்ற பெயருடன் விளங்குகிறார். இத்தலங்கள் சப்த விடங்க தலங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இவ்வடிவத்தின் உட்பொருளையும் அறிந்து கொள்ளலாம். பரம்பொருள் சச்சிதானந்தமயமாய் இருப்பது. சத் என்றால் உண்மை சிவம், சித் என்றால் அறிவு சக்தி, ஆனந்தம் இன்பம் குகன். இவ்வுண்மையை உலகுக்கு உணர்த்துவதே சோமாஸ்கந்தர் வடிவமாகும். ஆனந்தமயமாயிருக்கும் ஆண்டவனே என்னை ஆளும் முருகன். சோமாஸ்கந்த மூர்த்தியை வழிபட நல் புத்திர பேறு கிடைக்கும்.